ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வேத வசனம் இப்படி சொல்லுகிறது: அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணரானார்கள், உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்தது. கர்த்தராகிய தேவன் தம்முடைய மகிமையை நமக்கு எப்படி கொடுத்திருக்கிறார் என்று கேட்பீர்களானால், கிருபையினாலே விசுவாசத்திலே பலப்படுவதற்கு நம்மை அழைத்திருக்கிறார். அவர் ஒரு கிரேஸ் நம்ம மேல வச்சிருக்கிறார், ஒரு கிருபை நம்ம மேல வச்சிருக்கிறாரு. அது என்ன நம்மளை செய்கிறது என்றால், அது நம்மை விசுவாசத்திலே பெலன் உள்ளவர்களாக நம்மை மாற்றுகிறது. இங்கே இந்த நிருபத்துல தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து. அப்போ கிரேஸ் அவங்களுக்கு புரியல, இல்ல கிரேஸ் புரிந்தாலும் ஏற்றுக்கொள்ளல, அந்த கிரேஸை ஏற்றுக்கொண்டாலும் விசுவாசத்துல அவங்க இல்ல, விசுவாசத்துல இருந்தாலும் அவங்களுக்குள்ள வேற ஒண்ணு இருந்தது. இந்த வேதத்தினுடைய இரண்டாவது பகுதி சொல்லுகிறது, தங்கள் சிந்தைகளினாலே வீணரானார்கள், உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது. எதை உணரல? The grace of the God அவங்க உணரல. ஆனா கிரேஸ பத்தி தெரியுது, அழைத்தவர் யார் என்பது தெரிகிறது, நமக்காக ஜீவனை தந்தவர் என்று தெரிகிறது. அறியாமல் இருக்கிற ஒரு கூட்டம் இருக்கு, தேவனை அறிந்த கூட்டம் இன்றைக்கு தேவ சமூகத்துல பல ஆயிரம் கோடிகளாக நம்ம உலகம் முழுவதும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அவரை. ஆனால் ஏற்றுக்கொண்டவர்கள் கூட எப்படி இருக்கிறதாங்களா? சிந்தனையினாலே வீணரானார்கள். அருமையான தேவ ஜனமே, நம்ம நம்பினோம் என்றால், ஒரு கிரேஸ் நீங்க அதிகமா நம்பினோம் என்றால் உங்க சிந்தனை உங்களுக்கு வேலையை செய்யாது. கிருபையினால் வருகிற சிந்தனை தான் உங்களுக்குள்ள வேலை செய்யும். ஏன்னா அவர் கொடுத்த விசுவாசமும் உங்க சிந்தைக்கும் ஒரு போட்டி வரும். உள்ள போட்டி வரும்போது விசுவாசமானது தேவனால் நடத்தப்படுகிற ஒரு வல்லமை. அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி அதுல ஒரு முதிர்ச்சி அடைந்திருப்பீங்க.
கனி இருக்க காய் கவர்ந்தற்று. அப்படி என்றால் ஒரு கனி இருக்கு, அந்த கனியில இனிப்பு அறுசுவைகள் உள்ள ஒரு கனி. காயில அறுசுவை இருக்காது, புளிப்பு இருக்கும், கசப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும், சாப்பிட முடியாது. அது கனியா மாறுகிற போது the quality changes, the character of the fruit changes from its original position. தேவனாகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் எப்படி அழைத்திருக்கிறார்? கனி கொடுக்கிற மரமாக. ஒரு மரம் எப்படி கனியினால் அறிந்து கொள்ளப்படுமோ, ஒரு தேவனுடைய மனுஷன் அவன் மனுஷ சிந்தனையினாலே அவர்கள் வீணலானார்கள். அவர்கள் உணர்வில்லாதவர்களாயும் அவருடைய இருதயம் என்னாச்சு? இருளடைந்தது. அது கனி கிடையாது. உங்க ஃபெய்த், உங்களுக்கு தேவன் அதை அருளினாரே. முடவனுக்கு பேதுரும் யோவானும் சொன்னாங்க, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் அல்ல, எங்களிடத்தில் உள்ளவைகளை உங்களுக்கு. That was faith. The transformation of faith. முடவன நாற்பது ஆண்டு காலங்கள் முடவனாகவும் வைத்திருந்தது, பிச்சைக்காரனாக வைத்திருந்தது. அவன் இருதயம் இருளடைந்து போய் கிடந்தது. அந்த சரீரத்துல உணர்வில்லாத சரீரம், நடக்க முடியாது, நடக்கிறத பத்தி உணர முடியாது, ஓடுறதை பத்தி உணர முடியாது. ஆனா பேதுரும் யோவானும் அந்த விசுவாசத்தை உள்ளே காண்பித்த உடனே அவன் அதை பற்றி பிடித்து கொண்ட அடுத்த செகண்டு கைகள் எல்லாம் கால்கள் எல்லாம் சரீரத்துல நரம்பெல்லாம் இப்ப விரிய ஆரம்பிச்சது. கணுக்கள் எல்லாம் முடங்கி இருந்தது, அது செயலுக்கு உள்ள வந்துருச்சு. தேவ ஜனமே, விசுவாசம் உனக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் தூக்கி வெளியே போட்டுரும். உணர்வில்லாத சூழ்நிலையை தூக்கி வெளியே போட்டுரும். கடின இருதயத்தை தூக்கி போட்டுரும். இருள் நிறைந்திருக்கிற உன் இருதயத்தில் இருக்கிற கசப்புகள், தெய்வீகமற்ற கிரியைகளை தூக்கி வெளியே தூக்கி போட்டுட்டு உன்னை எங்க கொண்டு வந்துரும்? தேவனுடைய மகத்துவங்கள், அவரை தேவனென்று மகிமைப்படுத்துகிற அனுபவத்துக்குள்ள நம்ம வந்துருவோம். நம்மளை பார்க்குறவங்க சொல்லுவாங்க, எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டாங்க, எப்படி எப்படியோ பாரத்தில் இருந்தாங்க, இன்றைக்கு தேவன் அவர்களை உயர்த்திருக்கிறார். அப்படி என்றால் தேவனுடைய விசுவாசம் நம்மை உயர்த்தினது. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்ம வாழ்க்கை மாறப்போகிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.